வேலும் மயிலும் சேவலும் துணை. சகல வேதன அதீத சகல வாசக அதீத சகல மாக்ரிய அதீத சிவரூப சகல சாதக அதீத சகல வாசன அதீத தனுவை நாடி மாபூசை புரிவேனோ. எல்லா வகையான அறிவுகளுக்கும் மேம்பட்டதான, எல்லா விதமான சொற்களுக்கும் அப்பாற்பட்டதான, எவ்வகையான சிறந்த கிரியைகளுக்கும் மேற்பட்டதான சிவரூபமான, எவ்விதமான அளவைகளுக்கும் மேம்பட்டதான, எவ்விதமான நறுமணத்திற்கும் மேம்பட்டதான புருவ நடுவில் உள்ள ஒரு குறியை குறித்து நின்று சிறந்த பூஜையை செய்யும் பாக்கியம் எனக்கு கிட்டுமோ என்று பாடும் பொதுப்பாடல்கள் திருப்புகழ். அகல நீள யாதாலு ஒருவராலு மாராய அரிய மோனமே கோயில் என மேவி அசையவே கிரியா பீட மிசைப்பு காம காஞான அறிவிநாத ராமோத மலர் தூவி சகல வேதனாதீத சகல வாசகாதீத சகல மாக்ரியாதீத சிவரூப சகல சாதகாதீத சகல வாசனாதீத தனுவை நாடி மாபூசை புரிவேனோ. விகடதார சூதான நிகழபாத போதூள விரகராக போதார சுரர்கால விபுதமாலிகா நீல முகபடாக மாயூர விமல வியாபகாசீல கவினோத ககன கூட பாடீர தவள சோபிதாளான கவன பூதராரூட சதகோடி களப காம வீர் வீசு கரமுகார வேல் வீர கருணை மேரு வேதேவர் பெருமாளே. கலப காம வீர் வீசு கரமுகார வேல் வீர கருணை மேரு வேதேவர் பெருமாளே. கருணை மேரு வேதேவர் பெருமாளே. தேவர் பெருமாளே.